கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொல்லப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகன் திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல். சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம், வேப்பனஹள்ளி ஒன்றியம், பீமண்டபள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட கொல்லப்பள்ளி கிராமத்தில் புதியதாக எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை அருள்முருகன் திருக்கோயிலில் இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவையொட்டி திருக்கோயில் சன்னதியிலிருந்து காசி கங்கா தீர்த்த ஊர்வலம் தொடங்கியது. கொல்லப்பள்ளி அருகே உள்ள ஏரிக்கரையில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அங்கிருந்து காசி கங்கா தீர்த்தம் கலசங்களில் எடுத்துவரப்பட்டது. பின்னர் காசி கங்கா தீர்த்த கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளங்களுடன் பெண்கள் தலையில் ஏந்தி ஊர்வலமாக திருக்கோயில் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டன. தொடர்ந்து அந்த கலசங்கள் யாகசாலையில் வைக்கப்பட்டு யாக பூஜைகள் தொடங்கின. இதில் மங்கல இசை, கங்கா பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், முருக சங்க சிரகணம், கோபுர கலச பிரதிஷ்டை மற்றும் நூற்று எட்டு கலச பூஜைகள் உள்ளிட்டவை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்களுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகன் விக்கிரகங்களுக்கு புனித நீர் அபிஷேகம் செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியர்கள் கோபுர கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகப் பெருமானை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான எல். சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.